கையில் விண்ணப்ப படிவத்தோடு முக்கிய நிறுவனத்தின் முன் குவிந்த ஆயிரக்கணக்கான ஆண்கள் மற்றும் பெண்கள்.
ஆள் எடுக்கிறேன்னு சொல்றாங்களே தவிர ஆள் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் வந்து வந்து போயிட்டே இருக்கிறோங்க. எவ்வளவு ஜனம் இருக்கிறாங்க. எடுக்கிறேன்னா ஒன்று எடுக்கிறேன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும். எவ்வளவு ஜனம் இருக்கிறாங்க. வந்தவங்க ஒன்று ரிசிம் வாங்கிட்டு சட்டுன்னு தான் அனுப்பிச்சு விட்ருக்கணும். எவ்வளவு பேர் வெயிட் பண்ண வைக்கிறாங்க எப்படி சொல்லுங்க? ஆறு மாசம் வருஷ கணக்கு இருந்தா கூட இப்படியே இருக்கிறாங்க.
தினமும் வந்து போறோம் சார், ஆனா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பெண்ணின் வேதனை பதிவு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சிப்காட் பகுதியில இயங்கிட்டு வர ஒரு தனியார் காலணி தயாரிக்கும் நிறுவனத்துல இப்போ ஐம்பத்தி இரண்டு பேர் ஆண்கள் மற்றும் பெண்களை ஆள் சேர்க்கிற பணிகள்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில இது பத்தின தகவல் தெரிஞ்சுக்கிட்ட ஏராளமான ஆண்கள் மற்றும் பெண்கள் தங்களோட பயோடேட்டாவை எடுத்துக்கிட்டு அந்த கம்பெனி முன்னாடி குவிஞ்சிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்கிருந்து எட்டு கிலோமீட்டர் சுற்றளவுல இருக்கிற நபர்களுக்கு மட்டும்தான் தற்போதைக்கு வேலை வாய்ப்பு வழங்குறதா முன்னுரிமை கொடுக்கிறதா சொல்லப்படக்கூடிய நிலையில வெளியூர் மற்றும் வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் ஏராளமான ஆண்கள் மற்றும் பெண்கள் அங்க வர துவங்கின சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.